எந்த படம் வந்து 1000 crore box office hit ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட கடைசி ஃபிலிமா இது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மக்கள் விரும்பினா ஃபியூச்சர்ல வந்து
Parasakthi sivakarthikeyen அவரோட படம் வரப்போகுது. அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கப்படுது?
கார்டே ஷஃபில் ஆக மாட்டுது, கொஞ்சம் சிக்கல்ல தான் இருக்கு. ஸோ அவங்க போட்ட காசு ரிட்டர்ன் எடுப்பாங்களா? அதானே கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரி. ஸோ அவங்க போட்ட காசு அவங்க நல்லாவே ரிட்டர்ன் எடுப்பாங்க.
ரெண்டு படத்துல எந்த படம் வெற்றி வாகை சூடும்?
So comparatively Vijay.
Sri VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. Tarot card reader Kavitha Tamilarasu இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். லாஸ்ட் இன்டர்வியூ பார்த்தோம், நம்ம பேசினோம், நிறைய கலகலன்னு இருந்தது. அதே மாதிரி இந்த இன்டர்வியூவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்துடலாமா? ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ பொங்கல் வர்றதுனால அதுக்கு முன்னாடி ட்ரீட்டா vijay ஃபேன்ஸ்க்கு ட்ரீட்டா Jananayagan வரப்போகுது. ஸோ Jananayagan ஐ பற்றி நம்ம டேரட் கார்டு ரீடிங்லாம் நம்ம ஒரு அனலைஸ் பண்ணலாமா?
Jananayagan பத்தி.
எஸ்.
அந்த படம் எப்படி அந்த ஹிட் ஆகுமா, எப்படி போகும்? அந்த மாதிரி.
கண்டிப்பா இது தளபதி அவர்களுடைய கடைசி படம், ஹிட் ஆகுன்றது மாற்றுக்கருத்தே இல்லை. இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அது மாதிரி விமர்சனங்களுக்கு உள்ளாகுமா? தளபதி vijay அவர்களுடைய கடைசி படமா இருக்குமா?
ஸோ ரெண்டு கொஸ்டின், விமர்சனத்திற்குள்ளாகுமா, தளபதி அவருடைய கடைசி படமா இருக்குமா?
மூணாவது ஹிட் ஆகுமா?
ஹிட் ஆகும், அது நம்ம எடுக்கவே தேவையில்ல.
ஆமா, அது மாற்றுக்கருத்தே இல்லை.
ஓகே, கான்ட்ரவர்சிஸ் வந்து டெஃபினட்டாவே வரும். அந்த கான்ட்ரவர்சி வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து அவர் சைடு பாசிட்டிவா திரும்புறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அவரோட கடைசி ஃபிலிமா இது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மக்கள் விரும்பினா ஃபியூச்சர்ல வந்து டெஃபினட்டா ஃபிலிம்ஸ் வரும் அப்படின்றதும் தெரியுது. ஏன்னா ஒரு நோ கார்டு கூடவே வந்து மேஜரா இருக்கான no card plus yes card வந்திருக்காங்க. ஸோ மேபின்ற இதுல தான் இருக்காங்க. சொசைட்டிக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு. பட் if ஒரு நியூ பிகினிங், வேற மாதிரியான ஒரு நியூ பிகினிங் இருக்கும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகேங்களா? பட் கான்ட்ரவர்சி 100% வரும். ரெண்டு கார்டுமே மேஜரா இருக்கான கார்டு, ரெண்டு கார்டுமே எஸ் கார்டு வரும். பட் அதுவே பாசிட்டிவா டேர்ன் ஆகும் அப்படின்றதையும் சொல்றாங்க.
ஓகே,
ஓகேங்களா? அடுத்து ஹிட் ஆகுமான்னு கேட்டீங்க இல்லைங்களா?
அது நமக்கு தெரியும்.
ஹிட், டெஃபினெட்லி ஹிட் தான். ஏன்னா எல்லாருமே போக போறோம், நீங்க நான் எல்லாருமே போக போறோம்.
எஸ், கடைசி படம் அப்படின்னு சொன்னாலும் கூட.
ம் ம்
ஸோ இப்போ நீங்கள் Jananayagan பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
சேம் அதே ஒரு நாள் கழிச்சு parasakthi sivakarthikeyen அவரோட படம் வரப்போகுது.
ம் ம் ம்
அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கப்படுது அப்படின்றத நம்ம டேரட் கார்டு ரீட் மூலமாக பார்த்தலாமா?
ம் ம் கார்டே ஷஃபில் ஆக மாட்டுது, கொஞ்சம் சிக்கல்ல தான் இருக்கு. parasakthi sivakarthikeyen ஃபிலிம் இல்லைங்களா? ஓகே, parasakthi க்கு வந்து பார்த்தீங்கன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்காங்க. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன்னா காலச்சக்கரம். அப்போ இப்படியே நின்றுடாது இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன என்டர்டெயின்மெண்ட் போகலாம் அப்படின்னு திங்க் பண்ணும்போது wheel will turn towards them.
ம் Okay,
So definitely change is there, they have to wait. இங்கே ஒருத்தன் வந்து கை எப்படி வந்து இப்படி வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் இல்லைங்களா? ஸோ அவங்க ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. If the story is good, definitely people வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. Because இங்கே எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்மெண்ட்டும் கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க போட்ட காசு ரிட்டர்ன் எடுப்பாங்களா? அதானே கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரி. ஸோ அவங்க போட்ட காசு அவங்க நல்லாவே ரிட்டர்ன் எடுப்பாங்க. ஜட்மெண்ட் அப்படின்றதுனால அவங்களோட ஜஸ்டிஸ் அவங்களுக்கு கிடைக்கும். பட் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் எப்போ அது ட்விஸ்ட் டேர்ன் ஆகும், it's unpredictable card in tarot. So எப்போ அது டேர்ன் ஆகும் அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாது. அந்த காலம் தான் சொல்லும், டைம் will tell அப்படின்வாங்க இல்லைங்களா? ஸோ டெஃபினெட்லி இது சேஞ்ச் இருக்கு, பட் லேட்டர் ஆன் தான் அதோட சக்ஸஸ் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும்.
இந்த ரெண்டு படத்துக்குமான ஃபீட்பேக்ஸாக வந்து டேரட் கார்டு ரீடில் நீங்கள் பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா சொன்னீங்க.
ம் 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 ம்
இதை எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு ஆடியன்ஸ் கூட திங்க் பண்ணலாம். இப்போ நான் இப்படி கேள்வி கேட்குறேன், இப்போ ரெண்டு படத்துல எந்த படம் வெற்றி வாகை சூடும்?
ம் எந்த படம் வெற்றி வாகை சூடும் அப்படின்னு? வெற்றி நீங்க எதை வச்சு சொல்றீங்க? கேஷ் வர்றதை வச்சா இல்ல மக்கள் உள்ள போறது?
எஸ், மக்கள் கொண்டாடணும் ஒன்று, and at same budget box office.
Okay, So comparatively Vijay film very close fight.
Okay
Comparatively Vijay film தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க.
ஓகே.
இவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அதுல இருந்து வெளியில வரணும். So they have to wait அப்படின்றது.
1000 crores இது எந்த படம் வந்து கிட்ட நெருங்கும்? Parasakthi படமும் Jananayagan எது வந்து 1000 crore கிட்ட நெருங்குமா? இல்லை எஸ்
1000 crore கிட்ட எது நெருங்கும்னு கேக்குறீங்களா?
வாய்ப்பு இருக்கா? இல்லை ரெண்டு படத்துக்கும் இல்லை 500 கோடிக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ஓகே
ஏன்னா ஃபேன்ஸ் வந்து தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க கடைசி படம் 1000 கோடி இருக்கலாம் அப்படின்னு.
ஓகே, அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகி அந்த வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, செலிப்ரேஷன். ஸோ டெஃபினட்டா செலிப்ரேஷன் காட்டுறாங்க. எந்த படம் வந்து 1000 crore box office hit ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா Jananayagan.
ம் ம் ம்
ஸோ இந்த படம் அண்ட் இதுக்கும் இது ஆகாதுன்னு சொல்ல முடியாது, இதுவுமே நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
ஓகே. அப்போ Parasakthi படமும் 1000 crores போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அந்த லிமிட் வரும். The first preference goes to yes.
Vijay. ரெண்டு படமும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து சொல்றாரு.
ம் ம் ம்
இப்போ நம்ம ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சொல்லும்போது ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு இது எப்போ எப்படி வேணா ஆகலாம்.
ம் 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 ம்
இப்போ இந்தியா மேட்ச் மாதிரி தான் வைங்களேன், இந்தியா ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் மாதிரி, ஐபிஎல் மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் எப்படி சாத்தியமாகுது டேரட் கார்டு?
எல்லாமே எனர்ஜி தான். இப்போ ஒருத்தர்னா ஒருத்தரோட எனர்ஜி, கோடிக்கான மக்கள்னா அவங்கள கோடியில எது மெஜாரிட்டியான எனர்ஜி, எந்த சைடு பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுக்குறாங்களோ அதை வச்சுதான். எனர்ஜிஸ்க்கு வந்து வடிவம் கிடையாது, கலர் கிடையாது, ஃப்ரீக்குவென்சி மட்டும்தான், ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இல்லைங்களா? ஸோ அதனால இதுக்கும் அது நம்ம எதுவுமே சிங்கிள் பர்சன் ஆர் ஒரு மேசிவ் கூட்டம் அது நம்ம வந்து கணிக்க தேவையில்லை. யாருக்கு வேணாலும் சொல்லலாம் நம்ம டேரோ.
Okay, super.
ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, கிட்ட நெருங்க நெருங்க இப்போ எனக்கே நாளைக்கு மனசு மாறும்.
ம்
இப்போ என் ஃப்ரெண்டு போய் படம் பார்த்துட்டு வந்துட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா, காசு இல்லாதவங்க எதுக்கு அதுல வேஸ்ட் பண்ணோம், நம்ம வேற போகலாம் அப்படி மாறும். So frequencies and energies will change அப்படின்றதுனால தான் நம்ம சொல்றோம். மற்றபடி எனர்ஜினா எனர்ஜி தான், அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை.
ஓகே, சூப்பர். ரொம்ப நன்றி மேம், அழகாக பதில் சொன்னதுக்கு.
நன்றி.